வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் London விவசாயி. நான் ஒரு ஐடி கைங்க, ஒரிஜினலி ஃப்ரம் பெங்களூர், பட் இப்போது லண்டனில் செட்டில் ஆகிட்டு இருக்கேன். என் பிஸி லைஃப்பில் ஒரு பிரேக் இருக்கட்டும்னு ஹாபியாக gardening ஸ்டார்ட் பண்ணேங்க. இப்போ அது சீரியஸாக போய் அலாட்மெண்ட்டில் ஃபார்மிங் லெவலில் வந்திருக்கு. This is my story. வாங்க பார்க்கலாம்.
வந்து காரில் உக்காந்துட்டேங்க. எப்படி இருக்கு பாருங்க வெளியே. இதுதான் like it this is not heavy rain at all. இது அப்படியே ஒரு மாதிரி miss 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 மிஸ்ன்னு இருக்கும். அப்படியே இரிட்டேட்டிங் ரெயின். ஜோராக மழை அடிச்சிச்சாலும் பரவாயில்ல, ஓகே நனைஞ்சிட்டோம்ப்பான்ற மாதிரி இருக்கும். இதில் எப்போ நனைஞ்சோம் எப்போ காஞ்சோன்னு கூட தெரியாது. மழை வருதான்ட்டு கூட ஃபீல் ஆகாது. உங்களுக்கு தெரியுது இல்லைங்க, இங்கே கிட்ட போய் பார்த்தா தான் தெரியும். பாருங்க, சின்ன சின்னதாக தூறல் விழுது பாருங்க. ட்ரிஸ்லிங் ட்ரிஸ்லிங்கிறாங்களே, இதுதான் ட்ரிஸ்லிங். காரை ஆன் பண்ணிட்டு கொஞ்சம் வைப்பர் போட்டால் தெரியும் உங்களுக்கு. இப்போ பாருங்க, இதில் கூட தெரில ட்ரிசில்ன்றது. ஓ, இப்போ தெரியுது பாருங்க. ஃபோக்கஸ் சேஞ்ச் ஆனவுடனே you can basically see. அங்கெல்லாம் பாருங்க, கோட்டெல்லாம் போட்டுன்னு வேலை பண்ணுறாங்க பாருங்க. அந்த அம்மா கூட லாஸ்ட் டைம் எனக்கு, she is a black lady, I think she is from, last time பேசினப்போ கானாவோ இல்லை ஏதோ ஒரு சிம்பாப்வே ஏதோ ஒரு ஊர் சொன்னாங்க. அவ- அவங்களெல்லாம் எடுக்கக்கூடாது, நான் தூரத்தில் இருந்து காட்டலான்னு இருந்தேன். Yeah, I don't really want to show others இந்த இது without their permission. But anyway, so last time அவங்க அவங்க பீட்ரூட் கொடுத்துருந்தாங்க. பாரு, நான் பீட்ரூட் வளர்த்தேன்னு. அவங்ககிட்ட தான் போய் நான் இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே வந்தப்போ எதுவும் தெரிஞ்சதில்லை இல்லைங்களா. எல்லாருக்கிட்டையும் போய் பேசி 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 அவங்க என்ன வளர்க்குறாங்க இவங்க என்ன வளர்க்குறாங்கன்ட்டு ஃபுல்லாக கேட்டிருந்தேன் எல்லாருக்கிட்டையும் டிப்ஸுங்க. ஸோ அதில் அவங்க எல்லாம் கூப்பிட்டு கொண்டு போய் அவங்க ஃபுல் கார்டனை காமிச்சாங்க. அவங்க ஹஸ்பண்ட் கூட ஒருத்தர் வராரு அப்பப்போ வேலை பண்ணுறதுக்கு. ஸோ ரெண்டு பேரும் நல்லா வளர்க்குறாங்க, அவங்க சூப்பராக வளர்க்குறாங்க. அவங்கள்ட்ட ஒரு நல்ல டெக்னாலஜி வச்சுட்டு இருக்கிறாங்க. So they they follow their own way. அது அவங்களது அவங்க ஊருது வே பழகுது. அது ஏதோ கீரைங்கெல்லாம் ஏதோ சொன்னாங்க. அவங்க ஊருது கீரை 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 வகைகள் அதை வளர்க்குறாங்க அவங்க. அண்டு பூசணிக்காய் அது இலை. ஆமாம் ஆமாம், லாஸ்ட் டைம் நான் பூசணிக்காய் வளர்த்துட்டு இருந்தேன். அவங்க கேட்டிருந்தாங்க, உங்கள் இதில் பூசணிக்காய் பார்த்தா நான் அது இதாக ஒரு எண்டு டைம் இருக்கிறப்போ பூசணிக்காய் இலைங்களை பிச்சு கொடுக்குறியா, நாங்கள் அதை சாப்பிட்றோம், அதை வச்சு என்ன பண்ணுறீங்க நீங்கள், எங்கள் ஊர்லலாம் பூசணிக்காய் இலையெல்லாம் சாப்பிட்றது இல்லையே சொன்னேன் நான். ஏதோ டிஷ் பண்ணுறாங்களா அவங்க ஊர் டிஷ்ஷு. ஸோ அந்த மாதிரி லைக் it's multi cultural பிளேஸுங்க எங்க. You can talk to lot of people. இப்போ நம்மளுக்கு அந்த கொர்ஜெட்ஸ் குத்துவங்க, அவங்க ஒரு ரொமேனியாக்காரு. ஸோ இந்த கொர்ஜெட் டைப்பு அந்த டொமேட்டோஸ் எல்லாம் அவங்களுக்கு நல்லா பெருசு பெருசாக சரியாகுதுங்க அவங்களது சைஸுங்க. அது அது எங்கேருந்து வாங்குறாங்களோ தெரில. அந்த இதுங்களே சீடுங்களும் அந்த மாதிரி இருக்குது. They're all giant sized vegetables. அவங்ககிட்ட கேட்கணும், எங்கே எங்கே தான் ஏதோ ஏதோ ஒரு கடை சொன்னாங்க லாஸ்ட் டைம், அவங்க ஊர் பேர் ஏதோ சொன்னாங்க. அந்த கடையில் கிடைக்குது. சரி, நெக்ஸ்ட் டைம் நெக்ஸ்ட் க்ரோயிங் சீசனில் அவங்ககிட்ட இப்போ சொல்லி வாங்க வச்சிடலாம் சீட்ஸ். அந்த மாதிரி இந்த பக்கம் எதிரில் இருக்கிறவங்க எல்லாம் பஞ்சாபிஸுங்க. அவங்க அவங்களது நம்ம ஊருது இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து சொல்கிறாங்க. மெயினாக அவங்க வளர்க்குறது வந்துட்டு அனியனு கார்லிக் தான். That is their cash crop. Major half, more than half the More than half of the plot வெறும் கார்லிக்கு அனியன் தான் வளர்க்குவாங்க அவங்களாம். They they don't go for like the fancy இது நான் ப பண்ணுறேன் இல்லைங்களா, நாலு வகையான செடி, நாலு வகையான பழம், நாலு வகையான இதெல்லாம் வளர்க்குறேன் இல்லைங்களா, அதெல்லாம் பண்ணுறதில்ல அவங்க. அவங்க they they go for their their the only thing. அவங்க ம- ரொம்ப வருஷமாக பண்ணுறாங்க போல இருக்குது. They have their own set of rules they follow. அவங்க they basically just do cash crops. அவங்க ஒ- இப்போ ஒ- ஒரு செட்டில் வளர்க்குற onions, because our curries are all rich in onion base இல்லைங்களா, அனியன் கார்லிக் பேஸ். ஒரு செட்டில் போட்டு வளர்த்தாங்கனாக்கா அதை ஒரு மூணு மாதம் ஆறு மாதத்துக்கு மட்டும் ஈஸியாக வச்சுக்கலாம் அவங்க. They can இல்லை பேஸ்ட் பண்ணினா ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், இல்லை கார்லிக்காக அப்படி தொங்க விட்டா அது பாட்டு அது வள இருக்கும். நம்ம காய ஆற போட்டோன்னா it can go for a long time and then you can over winter it as well. இப்போ நல்லா வளர்ந்துருக்கு இல்லைங்களா கார்லிக்கு, அப்படியே சாயிலே கூட விடலாம். One or two months extra கூட வி- விடலாம், ஒன்றும் ஆகாது. இந்த மாதிரி டேம்பாக இருந்துச்சுன்னா தான் கொஞ்சம் கஷ்டம். But if it is like like little bit of dryness is okay. ரொம்ப ஓவர் டேம்ப் இருந்துச்சுனாக்கா கொஞ்சம் கெ கெட்டு போயிடும். But this soil, like they I have seen them growing only majority of onions. Onion இல்லை, அனியன் கார்லிக் இல்லாமல் இருக்கவே மாட்டாங்க அவங்க. அவங்க பிளாட்ல கேரண்டி எல்லா டைமும் இருக்கும். They grow two rounds of it. அந்த லைக் கரெக்டாக அவங்க எங்கேருந்தோ போய் மென்யூர் எடுத்துகிட்டு வராங்க. அவங்களது ஒரு செட்டப் நெட்ஒர்க் இருக்குது போல இருக்குது. கரெக்டாக ஒரு சீசனில் மென்யூர் போட்டு விட்டுறாங்க ஒன் ஆர் டூ மந்த்ஸ். அதுக்கு நெக்ஸ்ட் கார்லிக், அதுக்கு நெக்ஸ்ட் அதை ஆகிட்டு போட்டு மென்யூர் போட்டு திரும்ப அதுக்கு நெக்ஸ்ட்டு அனியன்ஸு, இப்படி தான் வளர்க்குறாங்க. சூப்பராக இருக்குது அவங்களது டெக்னாலஜி. அப்புறமா சின்ன சின்ன ஃப்ரூட்ஸுங்க வளர்க்குறாங்க அந்த மாதிரி. So like everybody has some kind of thing going on in their own plots. அதுக்கு மேலே என் ஃப்ரெண்ட்ஸுங்களாம் இருக்கிறாங்க. அஹ் தமிழ்கார ஆக்சுவலி அங்கே நான் ஒருத்தன் தான் உங்களுக்கு தமிழ்கார இல்லை எனக்கு தெரிஞ்சு. நான் அஹ், நான் தான் இது வரையிலும் நான் யாரும் தமிழ்கார பார்க்கவே இல்லை. வேறு தமிழ்கார் தெலுங்குக்கார இருக்கிறாங்க. இப்போ ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சொல்கிறாங்களா, வீல் பேரெல்லாம் கொடுத்தாங்க பாருங்க, அவங்களாம் தெலுங்குக்காரு. அவங்க they have their own என்னவோ ஏதோ tamil பே அது கன்னட தெலுங்குல ஏதோ காரைங்க கார இது கீரைங்களை சொன்னாங்க அவங்க. என்ன புளிச்சு பசப்புவா, இந்த புளிச்சங்கீரை மாதிரி ஏதோ இருக்கு இல்லைங்களா, ஆ, கொங்குரா கொங்குரா மாதிரி ஒன்று. அப்புறம் அமரந்தஸ்ன்னு வாங்க நம்ம இங்கிலீஷில். அந்த மாதிரி ஒரு ஏதோ ஒரு கீரை அது அமரந்தஸ்ன்ற ஒரு கீரை, அது வளர்க்குறாங்க நிறைய. கேட்டேன் நான் சீட்ஸ் எல்லாம் எங்கே இருக்குன்னா அவங்க அவங்க ஊருக்கு போயிட்டு வரப்போ அவங்க ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்துடுறாங்களாம். So யாரோ ஒருத்தர் பெரிய ஜமீன்தார் பழகுது இந்தியாவில், அவர் சொல்லியிருந்தார் எங்கள் ஜமீன்லேயே இருக்குது நிறைய, நாங்கள் இந்தியாவுக்கு போகிறப்பெல்லாம் ஒரு ஒரு செட்டு அப்படியே சீட்ஸுங்க அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். அந்த மாதிரி அவங்களது they have their own set. அவங்க தான் like they basically like each of them have their own culture. அவங்களது என்ன எப்படி யூஸ் பண்ணோம் லேண்டுன்னு அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. எனக்கு தெரிய யூடியூப்ல பார்த்து தெரிஞ்ச அளவு இப்போ நான் பண்ணிட்டு இருக்கிறேன். ஆம், tamilnadu ஸ்பெசிஃபிக்காக எது என்னத்தை வளர்க்குறேன்னு கேட்டாக்கா முருங்கைக்கீரை வளர்த்துறது ஸ்டா ஸ்டார்ட் பண்ணாங்க லாஸ்ட் டைம். அந்த இதில் வேறு நிறைய முருங்கைக்கீரை, ஒரு ரெண்டு மூணு முருங்கைக்கீரை இருந்துச்சு, கருவேப்பிலை இருந்துச்சு. இந்தியாவிலேருந்து வந்தப்போ எடுத்துகிட்டு வந்த கருவேப்பிலை சீட்ஸு, ஒரு சின்ன சின்ன செடியும் கூட எடுத்துகிட்டு வந்தேன். நல்லா நேச்சுரலாக வளர்ற இது எங்கள் வீட்டில் வளர்ந்தது தான் அது. அந்த க்ரீன் ஹவுஸ் விழுந்தவொன்னே அதுங்களும் லைக் இம்மீடியட்லி நெக்ஸ்ட் டேவே போயிடுச்சுங்க. ஏன்னா டிசம்பர் கோர் வின்டரில் க்ரீன் ஹவுஸ் விழுந்தது, டூ டேஸ் கூட தாங்கலை. கருவேப்பிலையும் செத்துச்சு, முருங்கைக்கீரை கூட செத்துச்சு இம்மீடியட்லி. மாங்காய் ஒன்று சும்மா அப்படி போட்டு வச்சிருந்தேன், அதுவே வளர்ந்துச்சு. அதுவும் அப்படியே க்ரீன் ஹவுஸ் போகணுன்னு செத்துச்சு. க்ரீன் ஹவுஸ் இருந்தாக்கா they would have survived. Green house இல்லவே வளர்க்கலான்னு தான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன் கருவேப்பிலையும் இதுவும் முருங்கை முருங்கைக்கீரை அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி க்ரீன் ஹவுஸ்லேயே விட்டு வந்து பாருங்க, அது they would have survived somehow. Mango mostly நான் இலைங்களுக்கு தான் யூஸ் பண்ணியிருப்பேன். பழம் there is no chance பழம் வளர்ந்துருக்கோன்னு மேங்கோ. ஏன்னா there is like nothing around to அது கூட ஜோடி போடுறது எதுவும் இல்லை. மாங்கான்றது பேச்சே இல்லை இந்த ஊரில். It would have been a fancy tree used only for leaves. இந்த வாட்டி போகிறப்ப கொஞ்சம் மல்லிப்பூ தான் எதனா ஒன்று ட்ரை பண்ணலான்னு இருக்கிறேன். பூங்க லைக் நல்லா வாசனையாக கொடியாக இருந்தால் கூட பரவாயில்ல. மல்லிப்பூ தான் எடுத்துகிட்டு வரலான்னு இருக்கிறேன். சீட்ஸாக இல்லை எப்படின்னா சின்ன சின்ன செடி சின்ன சின்ன செடி இருந்துச்சுன்னா நான் எப்படின்னா எடுத்துகிட்டு வந்துடுவேன். அதை சின்னதாக பாட்டில் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு லாஸ்ட் டைம் போயிருந்தப்போ ஒரு பாக்கு செடியெல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன். மோஸ்ட்லி அது பாக்கு செடியெல்லாம் மலைநாடு பக்கம் இருக்கும் இல்லைங்களா, இது வெஸ்டர்ன் காட்ஸில் கொஞ்சம் வெதர் மேட்ச் ஆகும். இந்த மாதிரி damp weather, raining all the time எடுத்துகிட்டு வந்தேன். பட் சாயில் டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு போல இருக்குது. வச்சு வந்து சம்மர் டைமில் வச்சு செத்துச்சுங்க அதுங்க. ஸோ அதுக்கு மேலே இப்போ நூக்கல் அது இதுன்றது வள வளர்க்குறேன். பட் நூக்கல்ன்றது இந்த ஊர்லேயே கோல்ராபின்னு famous. So I am using local seeds, I am not using any Indian based seeds for that. So எதனா சஜஷன்ஸ் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். கொஞ்சம் குளிர் ஊர் நீலகிரிஸ் பக்கம்லாம் இருக்கிறவங்க யாருன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள். We can match the temperatures to some somewhere in elevated region. Yelagiri, Ooty இந்த சைடில் இருக்கிறவங்க யாருன்னா இந்த டெம்பரேச்சர் கொஞ்சம் மேட்ச் ஆகிறவங்க, அப்பப்போ மழை பெஞ்சு கொஞ்சம் டேம்ப்பாக இருக்கிறவங்க எதனா if there is something I can grow here, let me know. அவ்வளோ எஃபர்ட் போட்டு இவ்வளோ தூரம் வந்தனே, எதனா ஒன்று பண்ணலாம்னாக்கா முடியுதா பாருங்க. அந்த மாதிரி தான் வரும். என்றைக்குன்னா ஒரு நாள் இப்படி தான் ஆகும். So many days I came here in rain in the hope that it will stop. கார்லேயே இப்படி உட்காந்துட்டு வாபஸ் போயிட்டு இருப்பேன். On any given day this week இந்தியாவுக்கு போயிட்டு போனாங்க. டிக்கெட் தான் இல்லை, ரொம்ப லேட்டாக புக் பண்ணோம். இந்த டைமில் டிக்கெட் கிடைக்கல. ஸோ போகிறதுக்கு முன்னாடி that is on priority. இப்போ இப்போ ஃபைவ் பை ஃபைவ் பண்ணிட்டேன். எவ்வளோ முடியுதோ அவ்வளோ வச்சுட்டு போயிட்டு போய் போயிடணும். Let's see what I can do. Oh, I think மழை நின்றுச்சா செக் பண்ணி பார்க்குறேன் இருங்க. இந்த வீடியோ கண்டினியூ ஆச்சுன்னா மழை நிற்கல நின்றுச்சுன்னு அர்த்தம்.
சர்ப்ரைஸ்! நான் க வீட்டுக்கு கிளம்பலான் தான் கார் ஆன் பண்ணி வைப்பர் போட்டோன்னே மழை நின்றுச்சு தெரிஞ்சிச்சுங்க. அதான் ஏஞ்சி குடு குடுன்னு ஓடியான்ட்டேன். I already built that five by five. கொஞ்சம் லைக் இருந்த வுட்டில் தான் பண்ண. ஒரு ஒரு பக்கம் ஒரு like two or three centimetres கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. பட் அப்போ கூட like I somehow I have looks square, feels square, it is a square. இப்போலாம் சூப்பர் ப்ரொஃபஷனல் ஆகிட்டு இருக்கிறேங்க. கட கட கடான்னு அடிச்சிடுறேன். இப்போ சொல்லிட்டு திரும்பினாங்க, அதுக்குள்ளே மழை இறங்கிச்சு திருப்ப. I think this time I'm going to go. So this is what I மென்ட்டுங்க. இப்படி இருக்கு இல்லைங்களா, நான் நினச்சேன் ஒன்று ரெண்டு ஒண்டி போடலாம், மிச்சம்லாம் அந்த பக்கம் மூணு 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 பாகம் ஆகும், மூணு மூணு squares. But I think I can squeeze in three by three, four by four. So இது வர்டிக்கல் இல்லைங்களா, ஹாரிசான்டலும் இதே மாதிரி ஈக்குவலாக ஒன்று ஒன்று வரும், மூணு. அந்த மாதிரி வந்துச்சுன்னா it'll be like flat lying horizontal pigeon hole மாதிரி. ஸோ இதுங்களை க்ளீனாக கட் பண்ணி லென்த்துக்கு I will place them inside inside the
ஸ்ட்ரக்சர். அப்புறமா சைடில் இந்த பக்கம்லாம் ஆணி அடிச்சிருவேன். ஆணி இல்லைனா ஸ்க்ரூ அடிச்சிடலாம். Then it will hold. So மேலே ஹாரிசான்டலில் வர இதுங்கெல்லாம் அதில் பாதி க்ரூ பண்ணிவிடுவேன். இதுங்க இருக்குதுங்களா, இதுங்களை பாதி க்ரூ பண்ணாக்கா it will sit on it like this. இப்படி மேலே இப்படி உட்காரும், இப்படி இல்லை ஆல்ரெடி இருக்குது. ஸோ இந்த இந்த இது வந்துட்டு பாதி இது மட்டும் பண்ணிட்டேன்னா, so this will go sit on the other one like tongue and groove மாதிரி போய் it will go sit. Okay, I think I'm done for today. I'm definitely done. I'm like not coming back today again. நாளைக்கு பார்க்கலாம். பாய்.